இது எங்களோட ரொம்பவே முக்கியமான நாள், ரொம்ப ஸ்பெஷலான டே, எங்களோட தேர்ட் வெட்டிங் ஆனிவர்சரி. காலையில் 4 மணிக்கெலாம் எழுந்து இட்லி ஊற்றி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு, காலையில் டிஃபன் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் போயாச்சு. போயிட்டு அங்கேருந்து லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி சென்ட்ரல் போயிட்டோம். ரொம்ப ஹரிபரியாக போகிற மாதிரி இருந்துச்சு. ஓடி போயிட்டு தான் நாங்கள் ட்ரெயின் ஏறினோம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் லேட்டாக வந்திருந்தா கூட நாங்கள் வந்து ட்ரெயினை கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்போம். சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தோம். அதனால் போயிட்டு நாங்கள் கம்பார்ட்மெண்ட் பார்த்து ஏறியாச்சு. நீங்கள் வந்து ரிசர்வேஷன் கூட பண்ண வேணாம், லோக்கல் ட்ரெயின்ஸுமே அவைலபிள் இருக்குது. இந்த ட்ரெயின்லேயுமே அன்ரிசர்வேஷன் இருக்குது, அதில் கூட நீங்கள் போகலாம். பட் ஆனால் என்ன ரஷ்ஷாக இருக்கும். பாப்பா அப்படியே விளையாடிட்டு இருந்தாங்க ஜாலியாக. அங்கே ஒரு தம்பி நார்த் இந்தியாவிலேருந்து இருந்தாங்க, அவங்கள பார்த்துட்டு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து டிடிஆர்லாம் வந்து செக்கிங்லாம் முடிச்சுட்டு காலையிலே தலை குளிச்சுட்டு போனதால் தலை சுத்தமாக காயவே இல்லை. அதனால் சரி ஓகே தலை வந்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் வந்து டோர்கிட்ட போயிட்டு நான், ஹஸ்பண்ட், பாப்பா 3 பேரும் நின்றுட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து கையை வச்சு இந்த சைடு வந்து பிளாக் பண்ணிக்கிட்டாங்க, கீழே விழுந்துருவோமா கேட்டால். சரி ஓகே ஹேர் வந்து ட்ரை பண்ணிடலாம், பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு தலை சீவிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அத்தை மாமா வந்து ட்ரெயின் ரிசர்வ் பண்ணலை டிக்கெட்டு, அதனால் அவங்க வந்து அன்ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டில் போயிட்டாங்க. நாங்கள் அப்படியே தலைலாம் காய வச்சுட்டு சரி ஓகே இங்கே சைட்லேயே மிரர் வாஷ் பேசன்லாம் இருந்துச்சு. நான் வந்து சரி ஓகே தலை மட்டும் சீவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து ட்ரெயின்லேயே வந்து தலை சீவுற வேலையை முடிச்சிடுச்சு. இதுதான் வந்து என்னோடய வெட்டிங் டே சாரீ. நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா வந்து நைட்டே குளிக்க வச்சுட்டோம். காலையில் 4 மணிக்கு எழுந்து குளிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நைட்டே குளிக்க வச்சு காலையில் கூப்பிட்டு போயாச்சு. அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்அப் மட்டும் ஆகிட்டு கை கால் மூஞ்செல்லாம் கழுவி விட்டுட்டு அங்கே ரெடி பண்ணியாச்சு. சைடில் அங்கே ட்ரெயின் விட்டு இறங்குனதும் அம்மா உணவகம் இருந்துச்சு. அங்கே போய் அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருந்த ஃபுட்ஸ் எல்லாம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இட்லி, சட்னி, அப்புறம் கருவேப்பிலை பொடி, சாதா இட்லி பொடி என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வடை மட்டும் அங்கேருந்து வாங்கிக்கிட்டோம். நாங்கள் எல்லோரும் ஒரு ஒரு ஆளாக சாப்பிட ஆரம்பிச்சுட்டு கடைசியாக பாப்பாவுக்கு ஊட்டிட்டு வந்தாச்சு. அங்கேயே கிளம்பிட்டோம். ப்ளஸ் வந்து பாப்பாவுக்கும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. சரி ஓகே பூ வாங்கலாம் சாமிக்கும் எனக்கும் சொல்லிட்டு சாமிக்கு கொஞ்சம் பூ வாங்கிட்டு அப்படியே எனக்கும் கொஞ்சம் வாங்கியாச்சு. Vadhana அவங்க அப்பா தான் எனக்கு வச்சு விட்டாங்க இன்றைக்கி. வச்சுட்டு என்ன ஆச்சுன்னா நாங்கள் காசு கொடுக்கவே மறந்துட்டோம். அதுக்கப்புறமா வந்து வச்சு முடிச்சிட்டுக்கு அப்புறமா கூட எங்களுக்கு ஞாபகமே இல்லை, பைசா தரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த அம்மா கேட்டதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரே சிரிப்பு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு பைசாலாம் கொடுத்துட்டோம். நீங்கள் வர்றதுன்னா எப்படி வரணும்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் விட்டு இறங்கிட்டு ஆட்டோஸ் வந்து கேட்பாங்க, 200 ரூபாய் கேட்பாங்க. நீங்கள் வந்து அந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணாதீங்க.
பக்கத்தில் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா, அப்படி இல்லைனா சப்போஸ் லோக்கல் பஸ்ஸு வந்துச்சுன்னா லோக்கல் பஸ் பிடிச்சி திருத்தணி பஸ் ஸ்டாண்ட் வந்துடுங்க. அங்கேருந்து வந்து துர்கா தேட்டர் வரணும்னு சொல்லுவாங்க யாரை கேட்டாலும். நீங்கள் சப்போஸ் வந்து நீங்கள் நடக்க முடியும், என்னால் நடக்க முடியும், வயசானவங்களாம் என் கூட வரல, நானே போயிடுவேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாகவே துர்கா தேட்டர் வரையுமே நடந்து வரலாம். பஸ் ஸ்டாண்டு வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 150 மீட்டர்ஸ் இருக்கும். அந்த இடத்த துர்கா தேட்டர் போயிட்டிங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இருக்கும், காட்டேஜ் மாதிரி இருக்கும். அது உள்ளே தான் வந்து திருத்தணிக்கு போகிற பஸ் இருக்குது. அங்கேயே போயிட்டு ட்ரெயின் ரிசர்வேஷன் பண்ணுற மாதிரி டிக்கெட் எடுத்துகிட்டு 20 ருபீஸ் தான் ஒரு பர்சனுக்கு. நீங்கள் இங்கேருந்து ஏறி போயிட்டு வந்துடலாம். திருப்பி இங்கேருந்து கோவில் போயிடலாம், கோவில்லேருந்து திருப்பி இங்கே வந்துடலாம். பட் ஆனால் அந்த டிக்கெட் வந்து பத்திரமா வச்சுக்கணும். ஒரு ஆளுக்கு ஜஸ்ட்டு 20 ருபி தான். இதுவே ஆட்டோ நீங்கள் கேட்டிங்கன்னா 200 ரூபாய் கேட்பாங்க போகிறதுக்கு மட்டும். திருப்பி வர்றதுக்கு வந்து 200 ரூபாய் கேட்பாங்க. 400 ரூபாய் ஆகிடும் இதுலேயே உங்களுக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து நான் பெஸ்ட் ஆப்ஷன் என்ன சொல்லுவேன்னா இதை தான் சூஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 20 ருபீஸில் நீங்கள் மேலேயே கொண்டு போய் விட்டுருவாங்க. நீங்கள் ஸ்டெப்ஸ் வழியாக கூட ஏறணுன்ற அவசியம் கிடையாது. மேலேயே கொண்டுட்டு போய் விட்டுருவாங்க. திருப்பி அவங்களே அந்த இடத்துல கோவில் முடிச்சுட்டு வந்து பேக் சைடில் நின்னீங்கன்னா, பஸ் ஸ்டாப் பஸ்ஸு நிற்கிற இடத்துல வந்து நின்னீங்கன்னா அவங்களே இறக்கி கொண்டு வந்து அந்த இடத்துல விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா திருத்தணி பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். பஸ் ஸ்டாண்ட் வழியாகவும் நீங்கள் போய்க்கலாம். அப்படி இல்லைன்னா லோக்கல் பஸ் பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷன் வந்து திருப்பி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து லோக்கல் ட்ரெயினும் அவைலபிள் இருக்குது, அதுலேயும் நீங்கள் வந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரிசர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேயும் வந்துக்கலாம். நாங்கள் வந்து பஸ்ஸு ஏறிட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு ரொம்பவே ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. பஸ்ஸு ஃபில்லாக ஃபில்லாக தான் எடுப்பாங்க. It's okay. அது வந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் தான், அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கலாம். பாருங்கள், 20 ருபீஸ் தான் டிக்கெட்டு. ஒரு 10 நிமிஷத்துலேயே போயிடலாம். போகிற வழியில் வந்து மலை மேலே ஏறுறதுலாம் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அதுவும் இல்லாமல் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரிலாம் வந்து லாட்ஜ் வந்து கவர்மெண்ட்லேயே வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸ்டே பண்ணுறதுக்கான ரூம்ஸ்லாம் வந்து பாருங்கள். இது வந்து தங்கி லக்கேஜும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அங்கே இருந்து இந்த மாதிரி மொட்டை அடித்து காது குத்துறது அந்த மாதிரி வேண்டுதல்லாம் பண்ணணும், தங்கணும் அப்படின்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கவே தங்கி கூட வந்திருக்கலாம். அப்படியே வந்து மலை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக ஏற ஆரம்பித்து சைடில் விநாயகர் கோயில்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தாச்சு. பார்த்துட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போனோம். அந்த எல்லோரும் இப்போ ஸ்டேட்டஸ்லலாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படியே இந்த கோவிலில் அந்த பெரிய வேல் தெரிகிற மாதிரி, அது வந்து திருத்தணியில் தான் இருக்குது. திருத்தணி வந்து முருகருடைய 5வது படை வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக காமாக இருந்துச்சு. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் கிட்ட போக போக ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம வந்து மனசு விட்டு நம்மளோட குறைகளை வந்து அந்த கடவுள்கிட்ட சொல்கிறோம், அவங்க வந்து நம்மளுக்கு கேட்குறாங்க, நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதோ தெரியுது பாருங்கள் அந்த கோவிலோட கோபுரம்.
சுற்றி மலை தான் இருந்துச்சு. அது அந்த இதை பார்க்கவே ரொம்ப இதுவாக இருந்துச்சு. பட் ஆனால் அது இன்னுமே கட்டி முடிக்கலன்னு நினைக்கிறேன். அதுக்கும் கோயிலுக்கான வழி வந்து பிளாக்கில் இருந்துச்சு. இன்னுமே கனெக்ட் பண்ணாமல் கட் பண்ணாமல் இருந்துச்சு. கட்டவே இல்லை இன்னும். அந்த மேலே மட்டும் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து மொட்டை அடிக்கிற இடம். கோவில்லே அந்த பஸ்லேயே வந்து ஸ்டாப் பண்ணி இறக்கி விட்டுறாங்க. மொட்டை யாரெல்லாம் அடிக்க போகிறீங்க, இறங்கிக்கோங்க இங்கேவே அப்படின்ட்டு ஒரு ஸ்டாப்பிங் மாதிரி நிறுத்தி அங்கே இறக்கி விட்டுடுறாங்க. பாப்பா தூங்கியாச்சு. கோவிலுக்கு போகிறோம். தரிசனம் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்னு நினச்சோம். அப்படிலாம் இல்லை. உடனே உடனே வந்து க்யூ வந்து கிளியர் பண்ணி விட்டுட்டே இருந்தாங்க. ரொம்ப அப்படியே வளைஞ்சு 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 நாங்கள் பாட்டு போயிட்டுருந்தோம். ஸ்நாக்ஸ் எல்லாம் நிறைய வித்துடுச்சு. நவாப்பழம், இந்த ரெட் கலரில் ஒன்று ஃப்ரூட் இருக்குமே அது நிறைய இருந்துச்சு. கொய்யாப்பழம், மாங்காய் எல்லாமே இருந்துச்சு. சரி ஓகே, நாங்கள் தரிசனம் பார்க்க கிளம்பிட்டோம். போயிட்டு இது வந்து ஒரு 10 ரவுண்டு இருக்கும். இது வளைஞ்சு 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 வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து சாமி இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னாங்க, வேண்டாம் நம்ம வந்து ஸ்பெஷல் தரிசனம்லேயே பார்த்துடலாம், பைசா பே பண்ணி இதில் போனால் ரொம்ப டிலே ஆகும் அப்படின்னாங்க. இல்லை இல்லை, நம்ம இதிலே சாமி தானே கும்பிட போகிறோம், அதுக்கு என்னக்கு வந்து நம்ம வந்து நம்மளா போயிட்டு கும்பிடணும். சாமி காசு கொடுத்தோம்னா எப்படின்னா நம்ம போனோமா சாமி இப்படியே நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்காது. நம்ம லைனில் நின்று பொறுமையாக வெயிட் பண்ணி போய் பார்த்தா தான் எனக்கு என்னமோ வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். கீழே வந்து ஃபுல்லாகவே மேட்லாம் போட்டு அது ஃபுல்லாகவே ஈரம் பண்ணி வச்சுருந்தாங்க, கால் வந்து சுடக்கூடாது அப்படின்றதுக்காக. அது மட்டும் இல்லாமல் இந்த கூலிங் பெயிண்ட் எல்லா இடத்துலையும் நடக்கிற சுற்றி கோவிலை சுற்றி வர இடத்துல கூலிங் பெயிண்ட் அந்த ஒயிட் கலர் அடித்து வச்சுருந்தாங்க. கால் வந்து சுடக்கூடாது, பக்தர்கள்லாம் வர்றாங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கிட்ட நெருங்கினதும் சைடில் வந்து உட்கார்றதுக்கு க்யூ உள்ளே உட்கார்றதுக்கு டேபிள் மாதிரி போட்டிருந்தாங்க, வயசானவங்களாம் உட்கார்றதுக்கு. மெயின்டெனன்ஸ் வந்து கோவிலில் வந்து குப்பை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்பவே நீட்டாக ரொம்ப க்ளீனாக. அதுவும் நம்மளுக்கு வந்து எதுவும் கால் சுடக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் அவங்க வந்து கொஞ்சம் நல்லாவே கிளியராக இருந்தாங்க. மேட்லாம் போட்டு ஈரம் பண்ணி வச்சது, ஃபுல்லாகவே தண்ணி தெளித்து வச்சுருக்கிறது, அது எல்லாமே ரொம்ப பாராட்டத்தக்க விஷயந்தான். இந்த மாதிரி மோளம் மத்தளம்னு நினைக்கிறேன், இது ரொம்ப பெருசாக இருந்துச்சு அடிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து அந்த ஊஞ்சல்லாம் இருந்தது, குழந்தைங்கள வேண்டிகிட்டு வந்து போடுறதுன்னு நினைக்கிறேன். இங்கே சைட்லேயே வந்து க்யூ உள்ளே போயிட்டு அங்கேயே வந்து சைடில் டிக்கெட் கொடுத்தாங்க அர்ச்சனை பண்ணுறதுக்கு. 5 or 10 rupees நினைக்கிறேன். அந்த துலாபாரம்லாம் இருந்துச்சு, வெயிட்டுக்கு வெயிட்டு காணிக்கை போடுறது அதெல்லாமே. இதுதான் அந்த ஃப்ரண்ட்டு கோபுரம். அது கட்டி முடிச்சிட்டாங்க. பட் ஆனால் அது இன்னும் வந்து ஜாயின் பண்ணி விடலை. அதை வந்து நம்ம அது உள்ளே போக முடியாது. அது ஜஸ்ட்டு ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அது இன்னுமே ஒர்க் போயிட்டு தான் இருக்குது போல். சைடில் குட்டி குட்டி சாமிலாம் இருந்தது. அப்படியே பார்த்தாச்சு. பார்த்துக்கிட்டு முருகர் எப்படி இருந்தாருன்னா, ஃபஸ்ட்டு வந்து வள்ளி, அதுக்கப்புறம் முருகர், அதுக்கப்புறம் தெய்வானைன்னு நினைக்கிறேன். இந்த ஃப்ரண்ட்டில் ஒரு சாமி, அந்த சைடில் ஒரு சாமி இருந்துச்சு. நடுவில் வந்து முருகர் இருந்தார். 3 பேருக்குமே தனித்தனி மூலஸ்தானம் மாதிரி இருந்துச்சு. ஆனால் பக்கத்து பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. நாங்கள் என்ன நினச்சிட்டோம், ஃபஸ்ட்டு இருக்கிறது தான் முருகர்னு நினச்சா கடைசியில் பேரை பார்த்தா வேறு என்னமோ போட்டு வேறு சாமி பேர் போட்டிருந்துச்சு.
வீடியோ வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு வெளியிலே போட்டிருந்தாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து டயலாகெல்லாம் பேசினேன். ரூல்ஸ் வந்து உங்களுக்கு தான், எங்களுக்கெல்லாம் இருந்தால் மீறப்படும் அப்படி இப்படின்னு சொல்லி கதை விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அந்த ஃபைன்லாம் போட்டுட்டாங்கன்னா நான் எதுவும் பண்ண மாட்டேன், போக மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தார். சரி ஓகே ஃபைன் போடட்டும், நீ வந்து பே பண்ணி எனக்கு வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் என்ன சொன்னார், 500 ரூபாய் ஃபைன்னா நான் 1000 ரூபாவாக கட்டி தயவு செஞ்சு இந்த ஃபோனை மட்டும் கொடுக்காதீங்க, வீடியோ எடுத்துகிட்டே வரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வாங்கி வச்சுக்கோங்க, மேலே எவ்வளோ வேணாலும் நான் தரேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். பாருங்கள், அருள்மிகு வள்ளி அம்மன், இவங்க தான் வள்ளி, முருகருடைய ஒய்ஃபு. பக்கத்துலேயே வந்து முருகர் தங்க கவசம் போட்டு சூப்பராக இருந்தார். நின்றுக்கிட்டு நிற்கிற இதில் இருந்தாங்க, ரொம்பவே இருந்தது. அந்த சைடில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து பைசா கொடுத்து வந்தவங்க. ஸ்பெஷல் தரிசனத்தில் வந்தவங்க எட்டருந்து பார்க்குற மாதிரியும், பொது தரிசனத்தில் வர்றவங்க கிட்ட போய் ரொம்ப கிட்ட போய் பார்க்குற மாதிரியும் இருந்துச்சு. திருத்தணியில் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன் வந்து நான் எப்பயுமே சொல்கிறேன், ஒரு கோவில்னு போனால் நீங்கள் வந்து பொது தரிசனத்தில் போங்க. ஸ்பெஷல் தரிசனம்னா நம்ம என்னமோ சாமியை காசு கொடுத்து பார்க்குற மாதிரியும், நம்ம என்னமோ விலை கொடுத்து வாங்குற மாதிரியும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது வந்து வேணான்னு நான் பர்சனலாக நினைக்கிறேன். இல்லை உங்களுக்கு உடம்பு முடியல, ரொம்ப வயசானவங்க அப்படின்னா சரி ஓகே, அது வந்து உங்கள் விஷ், உங்களோட விஷ், உங்களோட இஷ்டம், நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியனை நான் சொல்கிறேன். முருகர் வந்து விட்டார், தங்க கவசத்தில் நின்று கொண்டிருக்கிறார். யார் யாரெல்லாம் என்னென்ன நடக்கணுமோ ப்ரே பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருத்தணி போயிட்டு முருகரை தரிசிங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. முருகர்கிட்ட என்ன கேட்டாலும் கொடுப்பார் திருத்தணி முருகர். 5வது படை வீடு. நான் வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன், சரி ஓகே நம்ம வந்து பழனி போயாச்சு, திருத்தணி போயாச்சு, மிச்சம் இருக்கிற நாள் மட்டும் இன்னும் ஒரு ஒரு மாதம் எங்களை கூப்பிட்டு போகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு கோவிலா, ஐயோ அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, பார்ப்போம் ஒரு 3 months once 4 months once வேணால் போய் பார்க்கலாம் அப்படின்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து குரங்குலாம் வந்து ரொம்ப சேட்டைங்க, அங்கே சுற்றி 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 வந்துட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எல்லோரும் பொதுமக்களும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. வாழைப்பழம் கொடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு வதனா வந்து குட்டி குட்டி குரங்கா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள வந்து குரங்கை வந்து வதனா கிட்டேருந்து காப்பாற்றுறது உங்களுக்கு பெரிய ஆக்கப்போராயிடுச்சு. அங்கே பாருங்க வாழைப்பழம் கொடுத்து விளையாடுறாங்க. ஒன்று வாங்கிட்டு ஓடிடுச்சு, ஒன்று வந்து வாங்கவே இல்லை, ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு போகுது. அப்புறம் சைடில் ஒரு மரம்லாம் இருந்துச்சு, அங்கேருந்து வேறு புட்டு புட்டு போடுது, என்னமோ காயெல்லாம் இருந்துச்சு. இந்த கோவில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த விஷயத்துலையுமே காம்ப்ரமைஸ் ஆக வேணாம். எல்லாமே ரொம்ப சூப்பராக நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பட் ஆனால் எனக்கு ஒரே ஒரு கஷ்டம் மட்டும்தான், இந்த யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த யாசகர்கள். அவங்கள வந்து யாசகர்கள்னு கூட சொல்ல முடியாது. அங்கே கோவிலை சுற்றி இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து பைசா அந்த மாதிரி கேட்குறாங்க, ஏதாச்சும் கொடுங்க, ஏதாச்சும் கொடுத்துட்டு போங்க, கொடுத்துட்டு போங்கன்ட்டு.
நீங்கள் ஒரு கோவிலுக்கு போகிறீங்கன்னா ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு இல்லை ஒரு 10 பேருக்கு 20 பேருக்கு கொடுக்கலாம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு 100 பேர் வந்து அதே மாதிரி கேட்டுகிட்டே வராங்க, கூடவே வராங்க, கொஞ்சம் கூட விடவே மாட்றாங்க. நம்ம வந்து சரி விலகி போகிறோம். நாங்களே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 பேர்கிட்ட சரி ஓகே கல்யாண நாளாக இருக்குது, நம்ம ஏதாவது கொடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சரி ஓகே ஒருத்தவங்க ஒருத்தவங்களாம் வராங்க, நாங்களும் கொடுக்க கொடுக்க ஆரம்பித்தோம். எங்ககிட்ட இருக்கிற ஒரு 5 ரூபா 10 ரூபா அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பித்தோம். அப்படின்னு பார்த்தா எல்லாருமே வந்து கேட்குறாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் அந்த கோவில் உள்ள என்ட்ரி ஆகி எக்ஸிட் ஆகிறதுக்குள்ளே ஒரு 60-70 பேர் வந்து கேட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து அதில் ஒரு 10-15 பேருக்கு தான் நாங்கள் எங்களால் கொடுக்க முடிஞ்சுது. நீங்கள் வந்து இந்த மாதிரி போகிறீங்க அப்படின்னா ஒன்று சில்லறை கண்டிப்பாக மாற்றிக்கிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 5 பேருக்கு 10 பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு வாங்க. நாங்கள் ஒரு அம்மா பார்த்துருந்தோங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு எனக்கு காசு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து காசுலாம் கொடுக்க முடியாது, வேணா ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது கேளுங்க வாங்கி கொடுக்குறோன்னாங்க. ஃபஸ்ட்டு கொய்யாப்பழம் கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் சமோசா கேட்டாங்க. சரி வாங்கிக்கோங்க சமோசானா. அதுக்கப்புறம் சமோசா வேணாம் எனக்கு பால் டீ தான் வேணும்னாங்க. சரி ஓகேன்ட்டு ஆவினுக்கு போயிட்டு டீயும் வாங்கி குடிக்க ரெடி ஆகிட்டோம். அப்புறம் வந்து எனக்கு டீ வேணாம் பிஸ்கெட் வாங்கி கொடுங்கன்னாங்க. சரி ஓகேன்னு பிஸ்கெட்டும் வாங்கி கொடுத்தோம். இந்த இஷ்யூ நடக்கிறதுக்குள்ளே அவங்க 10 பேர்கிட்ட போயிட்டு காசு வாங்கிட்டு வந்துட்டாங்க. கேட்டுட்டு கேட்டுட்டு ஒரு கடைக்கு எங்களை கூப்பிட்டுட்டு போட்டுட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு அன்னதானம் அப்படியே சைடில் நாங்கள் முடிச்சிட்டோம். ஒரு க்யூவில் உட்காந்துருந்தோம்ல, அன்னதானம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். அங்கே அன்னதானம்ல அங்கே இன்சார்ஜாக இருக்கிறவங்க அவங்களுமே பைசா கேட்குறாங்க. நான் வந்து இது வந்து தப்பாக சொல்லலை, அவங்களுக்குமே வந்து எப்படி சம்பளம்லாம் கொடுப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் ஆனாலும் இருந்தாலுமே சரி ஓகே நம்ம கேட்குறது கேட்போமே, கொடுத்தா கொடுக்கட்டும் கொடுக்காட்டி போகட்டும், நம்மளுக்கு என்ன அப்படின்ற மாதிரி. எனக்கு வந்து பர்சனலாக எப்படின்னா அந்த மாதிரி டாய்லெட்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறாங்க, சகிச்சுக்கிட்டு பெருக்கிறாங்க, போகிறாங்க, எல்லோரும் எச்சி துப்புறாங்க, அதெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக வந்து கொடுக்கலாம். மற்றவங்களாம் வந்து ஏன் வந்து ரொம்ப போட்டு ஒரு மாதிரி ப்ரெஷர் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவே கோவிலுக்கு போயிட்டு சாமி பார்க்குற வரையுமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தேன். நான் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன் வர்றதுக்குள்ளே. அவ்வளோ பேர் திருத்தணி போனவங்க எல்லாருக்குமே இதை பற்றி தெரியும்னு நான் நினைக்கிறேன். நான் ஃபீல் பண்ணது வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஒரு 10 பேர் கூட வந்து ஒரு 10 பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்தோன்ற திருப்தி கூட வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியல. ஏன்னா ஒரு 60-70 பேர் வந்து கேட்கக்குள்ள அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ப்ரெஷராக ஒரு மாதிரி பேர்டனாக ஆகுது. அது வந்து ரொம்பவே தப்பான விஷயம்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். இப்போ ஒரு சில கோவிலெல்லாம் வெளியிலே உட்காந்துருப்பாங்க யாசகம் கேட்குறவங்க. நம்ம போவோம் போடுவோம் திருப்பி வந்துடுவோம், அது வேறு மாதிரி. ஆனால் இது வந்து நீங்கள் கோவிலில் ஒரு இடத்துல நடக்கக்கூட முடியல. எந்த பக்கம் நடந்தாலும் நின்னாலும் திரும்பினாலும் உட்காந்தாலும் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு மட்டும்தான் நடந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அந்த கோவில் உள்ளே போகிறவங்க எல்லாருக்குமே நடந்துச்சு. ஏன் இதை பற்றியே நான் இவ்வளோ நேரம் சொல்கிறேன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. இது நாங்கள் சரி ஓகே 10 பேருக்கு உதவிட்டோம்.
ரிட்டன் வரதுக்கு 11:30க்கு ஒரு லோக்கல் ட்ரெயினாக ஆர்டினரி ட்ரெயினான்னு தெரியல. அவங்க அத்தையும் மாமாவும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து 2 o'clock வந்து ட்ரெயின் வந்து புக் பண்ணியாச்சு. அப்படின்றதுனால தரிசனம் சீக்கிரமே பார்த்துட்டோம். அதனால் வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தோம் ரயில்வே ஸ்டேஷனில். அங்கேவே கோவில்லே அன்னதானம் முடிச்சிட்டோம். அன்னதானம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். பாப்பாவுக்கு இங்கே வந்து சாப்பாடு ஊட்டிட்டு போட்டு படுத்தி எடுத்துட்டான் எங்களை. அப்படி இப்படி ஓடிட்டு ஓடியாந்துட்டு ஏற்கனவே வெயிலில் எங்களால் சுத்தமாக முடியல. ரொம்ப ரொம்ப டயர்டாகிட்டோம். வரக்குள்ளே லோக்கல் பஸ் பிடிச்சி தான் நாங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு சாரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தோம். அப்படி இருந்துமே வெயில் வந்து ரொம்ப இதுவாக இருந்துச்சு. எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கப்புறம் பாப்பா வேறு ஒரு பக்கம் அது வேணும் இது வேணும் அங்கே ஓடிட்டும் இங்கே ஓடியாந்துட்டும் இருந்தால் சமாளிக்கவே முடியல வச்சுட்டு. ஒரு வழியாக ட்ரெயின் வந்துடுச்சு. நாங்கள் வந்து எங்கள் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி போய் உட்கார்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். ட்ரெயின்லேயுமே பார்த்திங்கன்னா எங்களை ஒரு பொட்டு தூங்க விடலை. அவங்க அப்பா வந்து ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகிட்டாரு. நானாவது ஒரு 10 to 20 minutes first கண்ணை மூடிட்டு இருந்தேன். அப்புறம் அவர் ஒரு 10 நிமிஷம் தூங்கினார், அது நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து சுத்தமாக தூங்கவே இல்லை. எப்பயுமே மதியம் டைம் ஆச்சுன்னா கொஞ்சம் நேரம் தூங்குவாங்க. இன்றைக்கி என்னென்னா ஏசி கம்பார்ட்மெண்ட்டில் புக் பண்ணதும் ஒரே ஜாலியாகிட்டாங்க. மேடம் ஸ்க்ரீன்லாம் இருக்கும் வீடுன்னு நினச்சிக்கிட்டாங்க போல். இப்படி அப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் பயம் இல்லாமல் இருந்தது. ஏன்னா ரெண்டு கம்பார்ட்மெண்ட், ஒரு கம்பார்ட்மெண்ட்லேயும் ரெண்டு சைடுமே டோர் இருந்ததால் கொஞ்சம் ஓரளவு பயம் இல்லாமல் இருந்தோம். பக்கத்து சீட்டில் இருக்கவங்களாம் பாப்பா கூட விளையாடிட்டு பேசிட்டு மிரட்டிட்டு இருந்தாங்க. அவங்க மிரட்டியுமே இவங்க பயப்படலைன்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்னால் ரொம்ப முடியலன்ட்டு நான் தூங்கிட்டேன். அப்புறம் அவங்க அப்பா தான் வச்சுட்டு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. எல்லாம் வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, என்ன இவ்வளோ வாலாக இருக்கா, போகிறா வரா சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த தம்பி கூடலாம் நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா பாப்பா. மேடமோட அட்ராசிட்டிஸ் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. வளர வளர சண்டித்தனம்லாம் குறையும்னு பார்த்தா கொஞ்சம் கூட குறையலைங்க. இருக்க இருக்க எல்லாமே அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கு. அவங்க அப்பாவை படுக்க விடலை, தூங்க விடலை, ஒன்றுமே பண்ண விடலை. பாவம் மனுஷன் லோல் பட்டுட்டு இருந்தார் பிள்ளை கூட. நானும் என்னால் சமாளிக்கிற வரையும் சமாளிக்க முடிஞ்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆகிட்டாங்க. சரி ஓகே ஏதாவது பண்ணுங்கன்ட்டு விட்டுட்டேன். எனக்கு ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. நான் படுத்து அப்படியே தூங்கிட்டேன் கொஞ்ச நேரம். அப்புறம் சென்ட்ரல் வந்தாச்சு ஒரு வழியாக. சென்ட்ரல் வந்ததும் கிளம்பலாம் வாங்க போகலான்னு கூப்பிட்டா மேடம் ட்ரெயினை விட்டு இறங்க மாட்றாங்க. இல்லை இல்லை இதிலே இருக்கலாம், போகலாம் போகலாம் பாய் போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நீ போப்பா, நானும் அம்மாவும் போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே கிளம்பலாம். ரீச்டு சென்ட்ரல் 1.5 hours தாங்க ஆச்சு. கரெக்டாக திருத்தணிலேருந்து சென்ட்ரல் வரத்துக்கு 1.5 hours ஆச்சு. அதுக்கப்புறம் லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி நம்ம வந்து தாம்பரம் வரணும். அங்கேருந்து பார்க் ஸ்டேஷன் போயிட்டு சைட் பை சைடு அப்படியே வந்து அவங்க ட்ரெயினில் ஒர்க் பண்ணுறவங்க அந்த பெட்ஷீட்ஸு, பில்லோஸ் அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கும் இன்சார்ஜ் இருப்பாங்களா என்னன்னு தெரியல. அவங்க அது எல்லாமே செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறப்போ அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்ட்டு பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து ஒரு வழியாக வந்தாச்சு. சென்ட்ரல் இறங்க போகிறோம். ஒரு வழியாக திருத்தணி போகணும் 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 போகணுன்னு சொல்லிட்டு டிக்கெட் புக் பண்ணி டிக்கெட் கிடைக்காம ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு காலையிலே தூங்கி எழுந்து போயிட்டு ரிசர்வ் பண்ணி அப்பயுமே வர்றதுக்கு டிக்கெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலன்ட்டு தான் நாங்கள் வேறு வழி இல்லாமல் தான் நாங்கள் ஏசியில் புக் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இதுவே 1000 மேலே வந்துடுச்சு எங்களுக்கு 2 பேருக்கு மட்டுமே. ஏசியில் போகிறப்ப கம்மியாக தான் ஆச்சு, வர்றப்ப தான் எங்களுக்கு டிக்கெட் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோம். லோக்கல் ட்ரெயின் ஆப்ஷன்ஸுமே இருக்கிறதால நீங்கள் வந்து ட்ரெயின் சார்ஜஸ் பற்றி இது இப்போ யோசிக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். கம்மியாக தான் ஆகும் லோக்கல் ட்ரெயினில். அதை விடவே நார்மல் ட்ரெயினில் கொஞ்சம் அதிகமாகும், அவ்வளோதான். சென்ட்ரல் வந்துட்டு அப்படியே பார்க் ஸ்டேஷன் மாறியாச்சு. மேடம்க்கு எஸ்கலேட்டர்னால் எங்கேருந்து குஷி வரும்னே தெரியாது. எஸ்கலேட்டரை பார்த்ததும் குஷி ஆகிடுவாங்க மேடம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ நான் சென்ட்ரல் போனேன்னா, நாங்கள் ஹனிமூன் போனப்போ தான் நான் சென்னை சென்ட்ரலுக்கே நான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து ஒரே ஒரு டைம் குஜராத்துக்கு போனப்போ வந்தேன். பட் ஆனால் பார்க் ஸ்டேஷன்லாம் வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. வந்தாச்சு. நாங்கள் வந்து ஹனிமூன் வந்து டெல்லி போயிருந்தோம். டெல்லியில் தான் Vadhana அவங்க அப்பா ஒரு 4.5 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அங்கே திஹார் ஜெயில் சொல்லுவீங்கள்ல, அங்கே ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு ஊர் பக்கம் வந்தாங்க. வர்ற வழியில் அப்படியே ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு வயிறு கொஞ்சம் ஃபுல்லாக்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து அப்பாடா அப்படின்னு ஒரு தூக்கத்தை போட்டாச்சு.